Hi, welcome to Jai lovely family. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஷாட நவராத்திரி, அதாவது வாராகி அம்மன் வழிபாடு, அதை பற்றி தான். இந்த வாராகி அம்மன் வழிபாடு அப்படின்றது வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒன்று. ஒன்பது நாள் நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஒன்பது நாள் நம்ம அம்மாவை நினச்சி நம்ம வீட்டில் வந்து பூஜை செஞ்சு அவங்கள வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல், நம்ம அவங்கக்கிட்ட என்ன கேட்டாலும் அதை வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் வழிபாடு வந்து ஆஷாட நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு அப்புறம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பமாகி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முடிவடையுது. இந்த ஒன்பது நாள் நம்ம வாராகி அம்மனை நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த ஒன்பது நாள் எங்களால் வழிபாடு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, லேடிஸ்க்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்கும் இல்லையா, பீரியட்ஸ் டைம் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஆவாங்க. அந்த மாதிரி ஒன்பது நாள் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மீதி இரண்டு நாள் அவங்களுக்கு ரொம்ப உகந்த நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி, அஷ்டமி. இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்து அவங்கள வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். அந்த பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அதுவுமே இரண்டு நாள் வருது, ஞாயிறு திங்கள் இரண்டு நாள் வந்து இருக்குது. நம்மளுக்கு திங்கக்கிழமை மாலையோடு அது வந்து முடிவடைஞ்சிரும். அதுக்காக வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து வாராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் இந்த பஞ்சமி அன்னைக்கும் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து அது என்னைக்கு வருதுன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஷ்டமி வருது. அந்த நாள்லையும் வந்து நம்ம வாராகி அம்மனை வந்து நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் உடனே அவங்க வந்து நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த வாராகி அம்மன். இப்போ நம்ம இவங்களை வந்து வீட்டில் எந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கலசம் வடிவில் வந்து அம்மாவை அழைச்சி வீட்டில் வந்து கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சளில் வந்து அவங்க உருவம் மாதிரி செஞ்சு மஞ்சளில் வந்து வாராகி அம்மா எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு உடனேயுமே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வீடு வீடு தேடி வர்றவங்க வந்து வாராகி அம்மன். அந்த மாதிரி மஞ்சளில் வந்து வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் படம் இருக்கா, அதை வந்து வழிபாடு பண்ணுங்கள். விக்கிரகம் இருக்கா, விக்கிரகங்களை வந்து வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்லைம்மா எங்ககிட்ட இது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன அகல் விளக்கு இருக்கோ அந்த அகல் விளக்கை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நெய் விட்டு இரட்டை திரி போட்டு அந்த தீப ஒளியில் வந்து நீங்கள் அமர்ந்து எங்களுக்கு காட்சி கொடுத்து எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருந்து இந்த ஒன்பது நாளும் எங்களுக்கு காட்சி கொடுங்கம்மா, எங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார அவங்கள அழைச்சி நம்ம வீட்டில் வந்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தீபத்திலேயே வந்து அவங்க கண்டிப்பாக காட்சி கொடுப்பாங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள நம்பி உங்கள் வீட்டில் அவங்கள அழைத்து நம்ம வழிபாடு பண்ணுறோமோ கண்டிப்பாக இந்த ஒன்பது நாளைக்குள்ளே ஒரு நாள் உங்களுக்கு வந்து நான் இருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு உணர்த்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வேண்டுதலை வந்து அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் முடிஞ்ச சர்க்கரை பொங்கல், சுண்டல், என்ன உங்களால் செய்ய முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மண்ணுக்கடியில் விளையக்கூடிய இந்த நிலக்கடலை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி இதுக வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வந்து இவங்களை வந்து இந்த ஆனி மாதத்துல வந்து ரொம் அதிகமாக வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும், எங்களுக்கு விவசாயம் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சி இந்த வாராகி அம்மனை வந்து விவசாயிகள் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்லாரோட வீட்லேயுமே இந்த அம்மனை வந்து ஏன் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு அந்த அரிசி வந்து விவசாயம்தான். அது வந்து நம்மளுக்கு வந்து குறையில்லாமல் எப்பயுமே நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு அம்மாவை நினச்சி நம்ம வீட்டில் வந்து இந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா வரங்களையும் அவங்க வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த அம்மன். இந்த ஒன்பது நாளில் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த பூஜையை வந்து செய்யுங்க, அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. நான் சொன்ன மாதிரி கலச வடிவம், மஞ்சள் இல்லை படங்கள் இல்லை விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். எதுவுமே இல்லாதவங்க தீபத்தை ஏற்றி தீபத்தில் வந்து வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் அவங்கள கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி உங்கள் தீபத்தில் வந்து காட்சி தருவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் வந்து எளிமையான முறையில் வழிபாடு பண்ணி எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு அம்மாவை நினச்சி இந்த வழிபாடை வந்து பண்ணலாம். இவங்களுக்கு வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே இரவில் நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. இல்லை நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே நாங்கள் அந்த பூஜையை வந்து பண்ணுறோம் அப்படின்னாலும் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் இந்த வழிபாடை வந்து எளிமையான முறையில் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவங்க தான் வாராகி அம்மன். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாராகி அம்மன் கோயில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அதே மாதிரி சிகு சிவப்பு மலர்களால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சிவப்பு ம மலர், அரளிப்பூ, அப்புறம் மருதாணி இலைகள், வேப்ப இலை, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலர் இலைகளால் வந்து அபிஷேகம் அர்ச்சனைகள் வந்து செய்யுங்க. அதை வந்து அவங்க மனதார ஏற்றுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதை வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் வந்து இந்த வழிபாடை வந்து பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.